Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக நீங்கள் வந்து ஒரு கப்பலாக இருக்கீங்க, ஒரு நியூலி மேரிடாக இருக்கீங்க, நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பர்சனலாக அந்தரங்கமாக கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து நிறைய இருக்குது. இப்போ நம்ம சேனல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து எல்லா கேள்விகளையுமே கேட்ட முடியாது. சில பேர் வந்து கேட்குறதுக்கும் ரொம்ப தயங்குறாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க எனக்கு வந்து தனியாக பர்சனலாக வந்து நிறைய பேர் வந்து மெயில் பண்ணி சில கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அப்படி பர்சனலாக அவங்க கேட்ட கேள்விகளை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேள்விகள் வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாரோட மனதிலையுமே வந்து அது இருக்கலாம். பட் இதை யார்கிட்ட கேட்குறது, எப்படி கேட்குறது, இது கேட்டால் தப்பா சரியா, இல்லை இது வந்து ரொம்ப சில்லி கொஸ்டினாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப தயங்குறீங்க. பட் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, யார்கிட்டையுமே கேட்காம நம்மளாக ஒரு தப்பான ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி யார்கிட்டையாவது ஓப்பனாக கேட்குறது ரொம்ப நல்லது. இப்போ நான்லாம் வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னாலே வந்து உங்களோட தயக்கத்தை போக்குறதுக்கும் உங்களோட சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கும் அப்படி தான். ஸோ உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் எனக்கு பர்சனல் கேள்விகள் எதுவாக இருந்தாலுமே தயங்காமல் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இதை வந்து எப்படின்னா நேம் சொல்லி ஏதாவது சொல்லிடுவாங்களோ அந்த மாதிரியெல்லாம் பயப்படுறீங்க. பட் இந்த மாதிரி பர்சனல் கேள்விகள் எப்போவுமே வந்து நான் நேம் எல்லாம் மென்ஷன் பண்ணுறது கிடையாது. அந்த கேள்விகள் வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நான் அதை வீடியோவாக போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம சிஸ்டர்ஸ் வந்து என்ன மாதிரியான கேள்விகளை கேட்க தயங்குனாங்க, அப்படி என்ன அது பர்சனல் கேள்விகள் அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக கப்புள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சகோதரி ஒருத்தவங்க நம்மக்கிட்ட இப்போ ரீசெண்டாக என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து மேரேஜ் ஆகி எங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு. எனக்கு இந்த கேள்வி கேட்ட உடனே ரொம்பவே ஷாக்காக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குள்ள எந்த விதமான உடல் உறவும் இல்லை. அதாவது இன்னொன்று, நாங்கள் ட்ரை பண்ணாலுமே என் கணவர் வந்து ப்ராப்பராக உள்ளே விட்டுருக்காரா, அதாவது அவரோட அவங்க கணவரோட ஆண் உறுப்பு வந்து இவங்களோட பெண் உறுப்புக்குள்ளே போச்சா போகலையா அப்படின்னே எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வந்து குழந்தையே பிறக்காதா? இன்னொரு பக்கம் எனக்கு ஒரு பக்கம் இன்னமுமே ரொம்ப பயமாகவும் இருக்குது. எனக்கு வந்து ஏன்னா ஏதாவது எரிச்சலாக இருக்குமோ, பெயினாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா விதத்தும், அதாவது அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே ஒரே கேள்வியில் கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ திருப்பியும் நான் கேட்டேன், ஒரு வேளை ஸ்பெல் ஏதாவது சென்டென்ஸ் மிஸ்டேக், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஃபைவ் இயர்ஸா ஃபைவ் மந்த்ஸா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க ஃபைவ் இயர்ஸ்னு அடித்து சொன்னாங்க.
எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. என்ன சிஸ்டர் அஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் அஞ்சு வருஷம் இப்போ வரைக்குமே வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக உடலுறவு வச்சுக்கிட்டீங்களா இல்லையானே உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, அது வந்து ஆமாம் சிஸ்டர், இது யார்கிட்ட கேட்குறதுன்னு எனக்கு தெரியல, என்னோடய கணவருக்குமே வந்து இதை பற்றி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று, நல்லா உள்ளே போனால் தான் குழந்தை உண்டாகுமா அப்படின்னு சொல்லியும் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி இந்த கேள்விக்கு தான் நான் இப்போ பதில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி உடலுறவு வச்சுக்கும் போது ப்ராப்பராக ஆண் உறுப்பு வந்து பெண்ணோட பெண்ணுறுப்பு வழியாக அந்த கர்ப்பப்பை வாய், அதாவது அந்த சர்விக்ஸ் வரைக்கும் டீப்பாக உள்ளே வந்து பெனிட்ரேட் ஆகி போ போய் அவங்க வந்து விந்துவை உள்ளே ரிலீஸ் பண்ணாதான் சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இரிட்டேட்டாக இருக்குது, பெயினாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஆணுறுப்பு வச்சுட்டு எடுத்துடுறாங்க. டீப் பெனிட்ரேஷனே வந்து இல்லாமல் போகிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த விந்து விந்துக்கள் எல்லாமே வந்து வலிஞ்சு கீழே வந்து பாதி போயிடுது. அதுக்கப்புறம் உள்ளே வந்து விந்து விந்தணுக்கள் நீந்தி போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. ஸோ இதனால கர்ப்பம் ஆகிறதுக்கு லேட் ஆகலாம். பட் இன்னும் அவங்க கேட்ட இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நான் வந்து இன்னும் ப்ராப்பராக வந்து உடலுறவு நாங்கள் வச்சுக்கிட்டோமா இல்லையானே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு டவுட்டு இவங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேருக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட தயங்காதீங்க. இதை வந்து யார்கிட்ட சொல்கிறது, இது தப்பா ரைட்டா, இதை எப்படி சரி பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யோசிக்காமல் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னாலே அவங்களே வந்து உங்களுக்கு செக் பண்ணி சொல்லிடுவாங்க. அதாவது நீங்கள் ப்ராப்பராக உடலுறவு வச்சுக்கிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத அவங்களே வந்து செக் பண்ணி கரெக்டாக சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து டீட்டெயில்டாக சொல்லிடுவாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்ப் வந்து உங்களுக்கு டாக்டர் மூலமாகவே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதை வந்து நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே கேட்டுக்கிட்டு, ஏன்னா வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் அப்படின்னாலுமே சில விஷயங்களை ரொம்ப ஃபுல்லாக பேச முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம ஒரு டாக்டரை பார்க்குறது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி இதை வந்து நம்ம வெளியில் சொன்னால் அசிங்கம் அப்படியெல்லாம் கிடையாது. டாக்டர் கிட்டே சொல்கிறது வந்து ஒரு அசிங்கமான விஷயமே கிடையாது. சொல்லப்போனால் நம்ம பக்கத்தில் நம்ம ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சொல்கிறத விட டாக்டர் கிட்டே போய் நம்ம ஷேர் பண்ணுறது இன்னுமே நமக்கு சேஃபு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் இது பண்ணலாம். பட் எப்போவுமே எல்லா கப்புளுமே வந்து பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒரு அவசரத்துலேயோ ஒரு டென்ஷன்லேயோ ஒரு பயத்துலேயோ இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நிறைய முன்விலை, அதாவது ஃபோர் ப்ளே நல்லா பண்ணி ஓ அதுக்கப்புறமா வந்து அவங்க இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி சந்தேகங்கள் சந்தேகங்களும் வராது. டீப்பாக உள்ள ஆணுறுப்பு போனாதான் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான உடலுறவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சகோதரி என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கட கணவரும் நானும் ஒன்று சேர்ந்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பெண் உறுப்பில் மறுநாள் அப்புறமும் கூட, அதாவது குளிச்ச அப்புறமும் நல்லா முத நாளே வாஷ் பண்ணிடுறோம், வாஷ் பண்ணதுக்கப்புறம் மறுநாள் குளிக்கிறதுக்கு அப்புறமும் கூட லைட்டாக வந்து அந்த ஒரு ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் இருக்கும் தானா?
இந்த மாதிரி ஸ்மெல் இருந்தால் ஏதாவது எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதை கேட்குறதுக்கும் அவங்க ரொம்ப தயங்கியிருந்தாங்க. ஸோ யாருமே அந்த மாதிரி தயங்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உடலுறவுக்கு பிறகு அந்த விந்துக்கள் வந்து உள்ளே போகும்போது அந்த லிக்விட், அந்த சிமெண்ட் வந்து உள்ளே போகும்போது அது காற்றில் வெளியில் வந்து எக்ஸ்போஸ் ஆகுது இல்லையா? அப்போ அந்த காற்றோட கலந்து அந்த வெளியில் சிந்தி இருக்கிற நம்மளோட உறுப்பில் சிந்தி இருக்கிற அந்த விந்தணுக்கள், அதே மாதிரி நம்ம பெண் உறுப்பில் உள்ளே இல்லாமல் முன்பகுதியில் இருக்கக்கூடிய சில விந்துக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா காற்றோட கலந்து ஒரு மாதிரி அந்த ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். இது வந்து கம்ப்ளீட்லி நார்மல் தான். ஏன்னா மறுநாள் நம்ம நல்லா குளித்து ஃபுல்லாக வாஷ் பண்ணுற வரைக்கும் வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் இருந்தோ இல்லை நான் சொன்ன மாதிரி உள்ளே வந்து ஏதாவது கொஞ்சம் சரியாக வாஷ் ஆகாமல் இருந்தாலோ அந்த மாதிரி அந்த ஸ்மெல் வரதான் செய்யும். மறுநாள் நீங்கள் வந்து குளித்ததுக்கப்புறமா வந்து அது நார்மல் ஆகிடும். அந்த ஸ்மெல்லுமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, மீன் வந்து இருந்தால் எப்படி ஸ்மெல் வருமோ அந்த ஸ்மெல்லு மாதிரியே இருக்கும். ஸோ அது வந்து கம்ப்ளீட்லி நார்மல் தான். குளித்ததுக்கப்புறமா அது போயிடும். ஒருவேளை நீங்கள் குளித்ததுக்கு அப்புறமாவும் அந்த ஸ்மெல் வந்து மீன் ஸ்மெல் மாதிரி இல்லாமல், மைல்டாக இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரியான ஸ்மெல்லாக உங்களாலே தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது, ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் மாதிரியான ஒரு ஸ்மெல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இம்மீடியட்டாக டாக்டரை பார்த்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒருவேளை உங்கள் கணவரோட சிமெண்டில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ, கணவரோட உறுப்பில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ, உங்களோட உறுப்பில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மெல் வரலாம். ஸோ அதனால நீங்கள் வந்து நீங்களே ஆனால் ஐடென்டிஃபை பண்ணால் உங்களாலேயே முடியும். ஒரு நாள் இருக்கும், அடுத்த நாள் போயிடுச்சு, அது தாங்குற அளவுக்கு தான் இருக்குது, நார்மல் தான் அப்படின்னா ஓகே. இல்லை ஸ்மெல் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, தாங்கக்கூடிய ஸ்மெல் கிடையாது, இது சம்திங் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பக்கத்தில் வந்து ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி உடனே என்னென்னு பார்த்துறது பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் மூணாவதாக ஒரு சகோதரி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எப்போவுமே உடலுறவு வச்சுக்கும் போது ரொம்ப எரிச்சல் வலி ஜாஸ்தியாக இருக்குது, இதனால ப்ராப்பராக வந்து உடலுறவில் ஈடுபட முடியல, அதனால வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் ஆயில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம், இதனால குழந்தை தள்ளி போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதனால தள்ளி போகுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது இப்போ நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒருவேளை நீங்கள் வந்து சேர்ந்து இருந்த பிறகு அந்த உள்ளே போகிற விந்துக்களில் உள்ள விந்து அணுக்கள் வந்து அந்த ஆயிலால் நீந்தி போக முடியாமல் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு இன் கம்ஃபர்டபுளாக இல்லை, ஒரு மாதிரியான எரிச்சல் பெயின் எப்போவுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ட்ரைனஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டாக்டர் கிட்டே போயிட்டு இதுக்கு வந்து இந்த லியூப்ரிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஜெல்லு அவங்களே வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க, அதை வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஃபெர்டிலிட்டி ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா உங்களோட விந்தணுக்களை நல்லா பூஸ்டப் பண்ணி சீக்கிரமாக உள்ளே அனுப்புறதுக்காக ரொம்ப யூஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி லுப்ரிகன்ஸை வந்து அவங்க கொடுப்பாங்க, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக நீ ஆயில் யூஸ் பண்ணுறதை விட அந்த வாட்டர் பேஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆயில் வந்து கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.